நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து முதல் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தது. இதையடுத்து நாகை மாவட்டம் முழுவதும் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா மற்றும் பரிசு பொருட்கள் எடுத்து செல்லப்படுகிறதா என்று பறக்கும் படையினர் தீவிர கண்காணிப்பு சோதனையில் ஈடுபட தொடங்கிவிட்டனர். இதற்காக நாகை மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதியில் தலா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்பது பறக்கும் படை, ஒன்பது நிலையான கண்காணிப்பு குழுவினர் அதிநவீன கேமரா பொருத்தப்பட்ட வாகனங்கள் மூலம் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட தொடங்கினர். இந்நிலையில் நாகூர் வெற்றாற்று பாலம் அருகே காரைக்காலிலிருந்து நாகை நோக்கி மோட்டார் சைக்கிளில் வந்த நபரை பறக்கும் படை தாசில்தார் வடிவழகன் தலைமையிலான அதிகாரிகள் மறித்து சோதனை செய்தனர். சோதனையில் எந்தவித ஆவணமும் இன்றி ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்து நானூறு எடுத்து வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து மோட்டார் சைக்கிளில் வந்தவரிடம் விசாரணை நடத்திய போது அவர் காரைக்கால் தனியார் பள்ளியில் கணக்காரராக பணிபுரிந்து வந்த வெளிப்பாளையத்தை சேர்ந்த வெங்கடேசன் என்பதும் பள்ளி மாணவர்களின் கட்டணத் தொகையை எந்தவித ஆவணங்களும் இன்றி மோட்டார் சைக்கிளில் எடுத்து வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து வெங்கடேசனிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை நாகை தலைமையிடத்து துணை தாசில்தார் தனஞ்சயனிடம் பறக்கும் படையினர் ஒப்படைத்தனர். நாகையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் ரூபாய் ஒன்றரை லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.